என்ன சரசு, வந்ததுலேருந்து அமைதியாகவே நிற்கா, ஒன்றும் சொல்லவும் மாட்டக்கா. வீட்டுக்குள்ளே வாங்கத்த ஃபஸ்ட்டு, வீட்டுக்குள்ளே இருந்து பேசலாம் எதுனாலும்.
சித்தி என்கிட்டயாவது சொல்லு, எதுக்கு வந்ததுலேருந்து இப்படி நிக்கா?
அதை நான் எப்படி சொல்லுவேன்? உன் தங்கச்சி எனக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டா. அங்கே வீட்டு பின்னாடி நின்று ஒரு ஆள்கிட்ட பேசிகிட்டு இருக்காள. தெரிஞ்ச பையனாக இருக்க போதுட்டி, நீ பாட்டுக்கு சந்தேகப்பட்டு உடனே இங்கே வந்திருக்க. கேட்டனே அது யாரு என்னன்னு. எனக்கு அவனை தான் பிடிச்சிருக்கு, நான் அவனை தான் கெட்ட போகிறேங்க. நான் என்னத்தை செய்யட்டு? அவனை தான் கெட்ட போகிறேன்னு சொன்னாளா? ஆமாக்கா, ரொம்ப நாள் லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கா. ஒரு வார்த்தைகிட்ட சொல்லவே இல்லை. என் பாட்டுக்கு சொல்லாம கொள்ளாம நான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன். உன் போக்கில் வீட்டை விட்டு எதுக்கு வெளியே வந்தா? அவளை நாலு சாத்து சாத்த வேண்டியதானே. முந்தி மாதிரி இருந்தால் தான் நான் செவிட்டு பக்கம் இழுத்துருப்பேனே. முந்தி மாதிரியே இருக்கேன். அந்த பிள்ளைகிட்ட எவ்வளோ பாசமாக இருக்கேன். இப்போ ஒன்றும் சொல்லாமல் போயிட்டாலே ப்ளீஸ், எனக்கு வருத்தமாக இருக்குது.
ஏட்டி இங்கே தான் வந்திருக்கியா? நீ இங்கே தான் வந்திருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். உன்னைய காணும், நாங்க பிள்ளைகள் ரெண்டு அழுதுட்டு கிடக்கு.
வா குழந்தை.
பாருங்க மைனியே, பிள்ளைகள் ரெண்டு சண்டை போட்டு அதனால ஏசிட்டு அது பாட்டுக்கு வந்துட்டா. அது ரெண்டும் அம்மாவை காணும்னு ஒரே அழுவையா அழுதுட்டு கிடக்கு.
அம்மா தேவை இனிமே அந்த பிள்ளைகளுக்கு எங்கே இருக்கும்? அவங்களுக்கு தான் ஆள் இருக்கேன்.
உடனே அப்படி சொல்லாத. இந்த வயசுல எல்லா பிள்ளைகளுக்கும் வர்றதுதானே. என்ன ஏதுன்னு கேட்கியா? உன் வாக்குல வந்திருக்க. சித்தி, அந்த பையன் யாரு என்னன்னு கேட்க வேண்டியதானே. உடனே நீனு எதுக்கு கோவப்பட்டு வீட்டுக்கு வந்தா?
ஏம்ல கேட்கணும், அதை நானே நேரில் பார்த்தேனே. அந்த கார வீட்டு பையனை போய் லவ் பண்ணுறாளே. ஐயோ அந்த பையனா? அவ அம்மா தாடக மாதிரிலாம் நிற்பா. அதுக்கு தான்க்கா எனக்கு பயமாக இருக்கு. கூட பிறந்தது யார் இருக்கா? ஒருத்தி நீ மட்டும்தான் இருக்க. ஒரு சப்போர்ட்டுனா நம்மளுக்கு யார் வருவா?
அதெல்லாம் பார்த்துக்கலாம். அதுக்குன்னு பிள்ளைய போட்டு ஏசிக்கிட்டு இருப்பீங்களா? அண்ணன் தம்பிலாம் நாங்கள் எதுக்கு இருக்கோம்? சித்தி, உனக்கு லவ் பண்றது பிரச்சனையா இல்லை அந்த பையனை லவ் பண்றது பிரச்சனையா?
எனக்கு யாரையும் பற்றியும் பிரச்சனையே இல்லை. அவள் அம்மாவை நினச்சாதான் பயமாக இருக்குது. பிள்ளைய போட்டு பாடுபடுத்திடுவாளே. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்களா? என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு உனக்கு தெரியுமா? கேட்டியா? கேட்டேன். அந்த பையன் ரொம்ப நல்ல பையனாக தான் பேசினான். இருந்தாலும் குடும்பத்தை நினச்சா பயமாக இருக்குக்கா எனக்கு.
பாவம் சித்தி, லவ் பண்ற ரெண்டையும் பிரிச்சிடாதியே. ஏட்டி, உனக்கு பிள்ளை சந்தோஷத்தோட வேற என்ன முக்கியம்?
பைத்திய மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதியே. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்கள் சம்மதிச்சா மட்டும் போதுமா? அவங்களுக்கு பெத்தவியே இல்லையா? அவங்களுக்கு குடும்பம் இல்லையா? அவங்கள சம்மதிக்கண்டாமா?
சித்தி, அது வேணா நாங்க போய் பேசுறோம்.
நீ பேச போனால் மூஞ்சில காரி திருப்பி அனுப்பிச்சி விட்ருவாங்களே. அவளுக்கு எவ்வளோ பெரிய குடும்பம்னு உனக்கு தெரியாதா? அவள் அம்மாவும் அவளுக்கு இன்னொருத்தி இருக்கா பற்றி ஆத்தக்காரின்னு. அவளை எவ்வளோ பெரிய ஆளுன்னு உனக்கு தெரியாதா?
அதெல்லாம் தெரியும் சித்தி. அவன் நம்ம சிவாக்கு ஃப்ரெண்டு தான். என்ன ஏதுன்னு அவன் வீட்டில் என்ன ஏது நடக்குன்னு கேட்போமா?
சரி கேளு. இல்லை, அவன் வீட்டில் இல்லை, வெளியே எங்கேயும் போயிருக்கான்.
சரி சித்தி, அவன் வந்தானே கேட்டு சொல்றேன். நீ மொதல் வீட்டுக்கு போ. பிள்ளைகள் ரெண்டு அழுதுட்டு கிடக்கல அப்போ.
சரி நான் போகிறேன்.
இந்த பாரு, வீட்டுக்கு வந்து அந்த பிள்ளையை போட்டு திட்டிக்கிட்டு இருக்காத, சரியா? ஒழுங்கா வந்தாமா பேசாட்டி இருந்தமான்னு இரு.
பிள்ளைய படுத்துட்டே செஞ்ச.
ஆமா மைனி, கண்ணா பெண்ணான்னு திட்டிருக்காது. ஏங்கி ஏங்கி அழுது மூஞ்சிலே வீங்கி போய் கிடக்கு வீட்டுக்குள்ள.
சரி, அவளுக்கும் வருத்தம் இருக்கும்ல. சரி போகிறாள், பின்னாடி போங்க. நாங்கள் கேட்டு விசாரிச்சு சொல்கிறோம்.
சரி மைனியோ, வாரேன்.
கிஷோர்.
என்ன?
எங்க அம்மா வந்தாங்களா?
உங்க அம்மா இங்கே வரலையே.
இல்லை, இங்கே தான் வாரேன்னு சொன்னாங்க.
நான் என்ன பையா சொல்ல போறேன்? உங்க அம்மாலாம் வரலப்பா.
ஸ்ருதிமா, எம்மா உனக்கு வீட்டுக்கு வரணும்னு நினைப்பே இல்லையா? ஏட்டி மாமா அண்ணன்கிட்ட பேச போயிருக்கான், என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். எம்மா நீ நைட்ல இருந்தே வரல தெரியுமா? நைட்டே அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டான். மாமா பின்ன யார்கிட்ட பேச போனா? ஏட்டி மாமா அண்ணன்ட்ட பேசிட்டு அப்படியே நைட் விட்டு போயிட்டான். இப்போ வந்தான்னா சொல்லுவான், கேட்டுட்டு வந்துடுறேன், நீ போ. அவன் வந்தானா? சாப்பிட்டானா? நைட்ல வந்தானா இல்லை வரலையா? வந்தான், நைட்டு தூங்கிட்டு காலையிலே தின்னுட்டு எங்க போனான்னு தெரில. சரி சரி, நீ உள்ள வா. மூஞ்சி பாரு, அம்மா இல்லைன்னா அப்ப இது யாரு?
சும்மா அத்தை பொண்ணுகிட்ட விளையாடலாமேன்னு விளையாண்டேன்.
அதுக்கெல்லாம் வேற ஆளை பாரு, என்ன மூஞ்சி மொக்கரையும் பாரு.
சரியான திமிரு பிடிச்சவா. என்ன வரத்து வரா, கொஞ்சமாட்டி சிரிக்காளா? அப்படி முடிய பிடிச்சி இழுத்தரலாமான்னு வருது.
இல்ல என்ன சொன்ன?
உன்னை பத்தி ஒன்றும் சொல்லலாமா, நானே தன்னால பேசிட்டு இருக்கேன்.
தன்னால பேசுறதுக்கு நீ என்ன பைத்தியமா?
அப்படின்னே வச்சுக்க தாயே, நீ போகல.
வந்துட்டான் அத்தை பொண்ணு சொத்த பொண்ணுன்னு.
இந்த சில்லாட்டையில வீட்டில் வச்சு எப்படிதான் மேய்க்காகலப்பா. வெறும் திமிரு பிடிச்சது. கொஞ்சம் பேசலான்னு பார்த்தா பேசுறாளா?
ஏமா உன் பாட்டுக்கு போட்டு வந்துட்டேன். காலேஜில் நான் போக வேண்டாமா? சாப்பாடுலாம் யார் செஞ்சு தருவா? ஏட்டி பெரிய பிள்ளைகள் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் சாப்பாடுலாம் பண்ணி எடுத்துட்டு போட்டி. மாமா இப்போ வந்தோன்னே என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். ஏம்மா ஃபோன் பண்ணி கேளுமா, நீ கொஞ்சம் வீட்டுக்கு வா. ஸ்ருதிமா மாமா இப்போ வந்துடுவாங்கம்மா, நீ வீட்டுக்கு போய் கிளம்பிட்டு அதுக்கு அம்மா வந்துடுவா. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கேண்டீனில் சாப்பிட்டுக்க. சரித்த என்னமோ நான் போகிறேன், எனக்கு வேறு நேரம் வேறு தொலையுது. காலேஜுக்கு வர வர போவே பிடிக்க முடியுது. போனால் அந்த அவ முதல்ல தான் போய் முடிக்கணும். ஏட்டி நீ போ, அதான் கரெக்டாக இருக்கும். அவள் என்ன பேசுகிறா யாது பேசுகிறான்னு போய் கேளு போ. சரித்த வரேன். ஏம்மா நான் போகிறேன், சாயங்காலமாவது வீட்டுக்கு வந்து சேரு. நீங்கள் வந்துட்டீங்களா? உங்களுக்காண்டி தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
கலா மச்சானங்க.
மச்சாலாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. நீ என்னன்னு சொன்னா சொல்லுண்ணா.
நான் அந்த பொண்ணையே கட்டி வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஏங்க உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? என்ன என்னது இது? பேசி அவன் மனசை மாத்திட்டு வேணா கல்யாணம் பண்ணுறதுக்கு முடிவு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
நான் என்ன செய்யிட்டு, அந்த பொண்ணு இல்லைன்னா நான் செத்து போயிடுவேங்க. பரவாயில்லையா? ஒரே பிள்ளை தானே வச்சிருக்க, செத்தா சாப்பிட்டுமா?
என்ன அதுக்காக மனசை மாத்துனா?
நீ என்ன பேசினாலும் அவனுக்கு காது கேட்காது. அவன் சொல்லிட்டான், நான் செத்து போகிறேன், அந்த பொண்ணை கட்டி வைக்கலன்னா நான் கண்டிப்பாக செத்துருவேன்ட்டான். இங்கே பாருங்க, அவன் கேட்கும் போதே கெட்டி வச்சிருங்க. அதுக்கப்புறம் போனதுக்கு அப்புறம் நெஞ்சிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. நீ மைனிக்காரியா அவளுக்கு ஒரு நல்லது சொல்லி கூட்டிட்டு வா.
பாருங்க மைனி, இந்த அண்ணன் ஏன் இப்படி சொல்லிட்டு போகுது? நம்மளை மீறி எப்படி கல்யாணம் நடந்தாலும் நம்மளும் பார்ப்போம். என் வீட்டுக்காரர் இதானே சொல்கிறாரு மைனி, கெட்டி வச்சிரும் கெட்டி வச்சிரும்னு. இது ரெண்டும் சேர்ந்து கெட்டி வச்சிருமோ? கல்யாணத்தில் 1000 தடை பண்ணும் அப்படி இப்படின்னு சொல்லி அபசகனம் காட்டி அப்படி நிப்பாட்டிடுறேன் அப்படியாட்டு. அது எப்படி மைனி நடக்கும்? அதுக்குன்னு ஒரு ரெண்டு பொம்பளையெல்லாம் ரெடி பண்ணோம். ரெடி பண்ணி அது இதுன்னு சொல்லி அதை இதையும் தட்டி விட்டு அப்படியே அபசகனம் காட்டி நடக்க விடாமல் பண்ணோம். நடக்குமா மைனி இதெல்லாம்? நடக்க வைப்போம். நீ இப்போ வீட்டுக்கு போ, பிறகு பார்ப்போம்.
இக்கா, நீ காலேஜ் கிளம்புக்கா. அம்மா பெரியம்மா வீட்டில் தான் இருக்காளாம். அப்பா ஃபோன் பண்ணி சொன்னாங்க. இல்லை இல்லை, நான் காலேஜ் போகல. இப்போ அம்மா கூட்டிகிட்டு வரலையா?
வந்துட்டு இருக்கான்.
எங்கம்மா போனேன் எங்களெல்லாம் விட்டுட்டு? பேசுமா. ஏம்மா ஏம்மா ஏம்மா, நான் செஞ்சது தப்பு தாம்மா. என்கிட்ட பேச மட்டும் இருக்காதம்மா, பேசுமா. ஏம்மா, நீ பேசுகிறத தவிர எனக்கு வேறு ஒன்றுமே முக்கியம் இல்லைம்மா. பேசுமா. நான் வேணா அவங்கள வேணா வேண்டாம்னு சொல்லிடுறேம்மா. உன்னை விட எனக்கு வேறு யாருமே முக்கியம் இல்லைம்மா. நீ தான் எனக்கு வேணுமா. இனி மன்னிச்சிருமா. ஓ, நான் வேண்டாம் சொன்னா நீ அவனை லவ் பண்ணுறதை விட்டுருவ போல. ஆமாம்மா, எனக்கு உன்னை விட வேறு யாரும் பெருசு கிடையாது. எனக்கு நம்ம குடும்பம், அதுவும் நீ பேசுகிறதா எனக்கு முக்கியம். வேறு எதுவும் எனக்கு முக்கியம் கிடையாது. ஏக்கா, சும்மா இருல தம்பி. எனக்கு அம்மா மட்டும் தான் முக்கியம். என்ன ஒரு ஒரு மாதம் 2 மாதம் கஷ்டமாக இருக்கும், உட்காந்து அழுவேன். அப்புறம் எல்லாம் சரியாயிரும். என்ன மன்னிச்சிருமா. நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன்.
பாரு, நீ தான் முக்கியம் சொல்லிட்டு போகுது அந்த பிள்ளை. ஆனா நீ அந்த பிள்ளைய போட்டு இந்த பாடுபடுத்துறா. இவ்வளோ அழுவு அழுவுதோட கொஞ்சம் மனசு இறங்கலையா? ஆசைப்பட்டது அந்த பிள்ளைக்கு கெட்டி வைக்க வேண்டியதானே? கேட்க கேட்க பதில் சொல்றியா? அது பாட்டுக்கு திரும்பி நிக்க. ஏய் சரசு, ஏட்டி அலையா சேரா?
ஏம்மா அழாதம்மா. ஏங்க, நான் என்ன வேணும்னு அந்த பிள்ளையை போட்டு அவ்வளோ கஷ்டப்படுத்துகிறேன்? அவள் அழுறதை பார்த்து எனக்கு என்ன சந்தோஷமாவா இருக்குது? அந்த பொம்பளையை பற்றி உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எவ்வளோ பெரிய ராட்சசிங்க. அது கையில் போய் நம்ம பிள்ளையை பிடிச்சி கொடுக்க முடியுமாங்க?
அதுக்கு அந்த பையன் நல்ல பையனா தானே இருக்கான். நீ தானே சொன்னா நல்ல பேசுனான்னு, பார்த்துக்கிடுவாமா.
நம்ம மட்டும் எதுவும் முடிவு பண்ண முடியாதுங்க. என் அக்கா பையன் கேட்டுட்டு வரேன்னு இருக்கான். அவன் கேட்டுட்டு வரட்டு, அப்புறம் முடிவு எடுத்து கொடுங்க. கண்களில் நீர் வடிந்து கன்னத்தில் ஓடுது, கற்பனை ஆயிரம் தான் எண்ணத்தில் ஓடுது. வானமே இல்லையே வெண்ணிலா என்னாவது, வளர்வதா தேய்வதா யாரிடம் கேட்பது?